வணக்கம். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இன்று முதல் அமல். இனி விரிவான செய்திகள். தமிழ்நாடு முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை அமல்படுத்தி செயல்படுத்தி வருகிறார். இதன் தொடர்ச்சியாக ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இத்திட்டம் இன்று முதல் விரிவுபடுத்தப்படுகிறது. இத்திட்டத்தினை தமிழக முதல்வர் திருவள்ளூரில் இன்று தொடங்கி வைத்தார். இந்த வகையில் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஒன்றியத்திற்குட்பட்ட ஒன்பது பள்ளிகளுக்கும், தாப்பலூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் ஐந்து பள்ளிகளுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்ததை தாப்பலூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கீழ மைக்கேல்பட்டி புனித மிக்கேல் அரசு உதவி பெறும் பள்ளியில் காலை உணவு திட்டத்தினை ஜெயங்கொண்டம் எம். எல். ஏ. க. சொ. க. கண்ணன் சமையல் கூடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு உணவுகளை பரி பரிமாறியதுடன் மாணவர்களுடன் அவரும் சேர்ந்து உணவை சாப்பிட்டார். நிகழ்ச்சியில் வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், சத்துணவு திட்ட அதிகாரிகள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். இத்திட்டம் தாப்பலூர் ஊராட்சியில் ஐந்து பள்ளிகளுக்கும், ஜெயங்கொண்டம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஒன்பது பள்ளிகளுக்கும் என மொத்தம் பதினான்கு பள்ளிகளுக்கு இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. டி என் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ். பி. ரவிச்சந்திரன்.
நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி மூன்று கிலோமீட்டர் டாக்டர் எம்ஜிஆருடைய சத்துணவு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. நிலையில் உள்ளதை அறிந்து
ஏன் சார் மரம் மூடுது?
பள்ளி, மேல்நிலைப்பள்ளி என்று இன்றைக்கு விதிகளை தளர்த்தி அரசாங்கம் இன்றைக்கு எல்லா பள்ளிகளையும் திறந்திருக்கிறது.
இல்லாதீங்க. ஊட்டிடுங்க. அதான் அதான் ஊட்டாங்க ஊட்டாங்க.